டே, உங்கள் வீடு ரொம்ப அழகாக இருக்கே. இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கே. மேரி கிறிஸ்மஸ்டா. ஆமாம் ஆமாம், நாங்கள் எங்கள் அம்மா, நான், எங்கள் தாத்தா எல்லோரும் சேர்ந்து தான் டெக்கரேட் பண்ணோம். நல்லா இருக்குல்ல? எனக்கும் அந்த தலையில் போடுற அஹ், குல்லா தொப்பி இருந்தால் தெரியா, நானும் போட்டுக்கிறேன்.
அட அவ்வளோதானே, இரு இரு நான் எடுத்துட்டு வரேன்.
என்கிட்ட கொடுமா, என் ஃப்ரெண்டுக்கு நான் தான் கொடுப்பேன்.
ம் சரி சரி, நீயே கொடு.
இந்த இடம் கிறிஸ்மஸ்க்கு இது என்னோட கிஃப்டாக வச்சுக்கோ. ஓ நிஜமாவா? ரொம்ப அழகாக இருக்குது. கொடு கொடு, நானும் போட்டுக்கிறேன். ம், போட்டாச்சு. எனக்கு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், தாமஸை விட உனக்கு தான் அழகாக இருக்கு.
ஓகே ஆண்டி, நானும் எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டையும் இதே மாதிரி கிறிஸ்மஸ் கொண்டாட நான் எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணுவேன். நான் அப்புறமா வரேன். என்னடா சொல்கிற? நீயும் உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ண போறியா? உங்கள் அம்மா விடுவாங்களா? எங்கள் அம்மாலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன உனக்கு தோணுதோ அதை செய்யுன்னு தான் சொல்லுவாங்க. சரி சரி, பாய்டா, நான் போயிட்டு வரேன்.
நில்லுடா தம்பி, உனக்கு கிறிஸ்மஸ் gift வேணாமா? போகிற நீ?
ஆ, கிறிஸ்மஸ் கிஃப்டா? இன்னொரு கிஃப்ட்டு தரீங்களா எனக்கு? என்ன தாத்தா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, இப்போல்லாம் சொல்ல முடியாது. அது gift கிஃப்டாக தான் இருக்கும். நீ தான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். உனக்கு அப்புறமா gift வரும், நீ வெயிட் பண்ணு போய்.
வாவ், சூப்பர் தாத்தா. அப்போ நான் எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டில் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் அனுப்பி வைங்க. பாய்டா, நான் அப்புறமா வரேன். ஹலோ, இன்னுமா நான் சொன்ன பொருள்லாம் ஆர்டர் பண்ணிட்டீங்களா இல்லையா? சீக்கிரம் இப்போ உடனே என் வீட்டுக்கு வந்தாகணும். ஆர்டர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, கொண்டு வரதுக்கு இவ்வளோ லேட் பண்ணுறானுங்க. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க சார். அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். எதுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் உங்களுக்கு? நான் எப்போ ஆர்டர் பண்ணேன்? நீங்கள் இவ்வளோ நேரம் கழித்து கொண்டு வந்தால் நான் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுறது? இல்லை சார், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் சொன்ன உடனே நாங்கள் எல்லோரும் பேக் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே தான் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு எங்களுக்கு கொஞ்சமாச்சும் டைம் வேணும் இல்லையா? அந்த டைம் தான் இது. ம் சரி சரி, ஏதோ ஒன்று சொல்கிற. சரி கிளம்பு. Thank you sir. எங்களுக்கு அப்படியே ரிவ்யூஸும் கொடுத்துருங்க. ரிவ்யூ கொடுத்தேன்னா கழுவி கழுவி ஊற்றிடுவேன். பேசாமல் கம்முன்னு போயிருங்க. சொன்ன உடனே தானே கொண்டு வந்தோம், அதுக்கே இந்த பையன் இந்த கற்று கத்துது. வாவ், நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவோம்.
டேய் மச்சான், என்னடா பண்ணுற வெளியே நின்றுட்டு?
வந்துட்டியாப்பா? உன்னதான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தேன், எங்கடா காணுமேனு. உன்னை நான் எப்போ வர சொன்னேன்? ஏன்னா கிறிஸ்மஸ்க்கெல்லாம் ரெடி பண்ண வேணாமா? நான் மட்டும் தனியாக எப்படி பண்ணுறது? வந்து ஹெல்ப் பண்ணு.
என்னது, கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறியா? டேய், நீ கிறிஸ்டினே இல்லையே, அப்புறம் எப்படி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற?
ஐயே, கிறிஸ்டினா இருந்தால் தான் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுமா? என்னடா இப்படி இருக்க? நமக்கு எல்லா மதமும் சம்மதம்தான். என்ன அதெல்லாம் அம்மா ஒன்றும் சொல்லாது. அம்மாக்காக தானே சொல்கிறேன். அம்மா நான் பண்ணுற டெக்கரேஷனில் ஷாக் ஆகி அவங்களே என்ன பாராட்ட போகிறாங்க.
டேய் என்னடா சொல்கிற? உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்ட போகிறாங்க.
டேய் இவன் ஒருத்தன், நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன், நீ முதல்ல எனக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணு.
அம்மா உனக்கு ஏதுடா இதெல்லாம் வாங்க காசு?
ஏய் என்ன என்ன உன்ன மாதிரி நினச்சியா? எங்கள் வீட்டில் கொடுக்குற பாக்கெட் மணிலாம் நான் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன், அதில் வாங்கினது தான் இதெல்லாம். சரி சரி, வெட்டி கதை பேசாமல் வந்து வேலையை செய்.
ஏன் வெட்டி கதை பேசுகிறம்மா?
முதல்ல எல்லாத்தையும் படப்படன்னு பிரித்து வெளியே எடு, எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணுவோம்.
பண்ணலாம் பண்ணலாம், வெயிட் பண்ணு, பொறுமையாக பண்ணலாம்.
டேய் எல்லோரும் ஆல்ரெடி வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி கிறிஸ்மஸ்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டாங்களா, நம்ம தான் லேட்டு. ஏய் முதல்ல இந்த தொப்பி நீயும் போடு.
என்னது நானுமா?
நீ என்கிட்ட அடி வாங்க போகிற, அதுக்கு முன்னாடி போட்டுரு.
போட்டுட்டேன்பா.
அந்த பயம் இருக்கட்டும். இது எங்கே வைக்கலாம்? இது வீட்டு மேலே நல்லா சென்டராக வச்சுருவோம், அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். அடுத்து என்ன இருக்குது என்ன இருக்குது?
டேய் என்கிட்ட ஸ்டார் இருக்கு, இது எங்கே வைக்க?
டேய் மக்கு, அது கொண்டு போய் எங்கேயாவது அழகாக டெக்கரேட் பண்ணி வீட்டு முன்னாடி போ.
இது இங்கே வைப்போம்.
வாவ், எனக்கு ஒரு ஸ்டார் வந்திருக்கே. எத்தனை ஸ்டார் ஆர்டர் பண்ணோம் நமக்கே ஞாபகம் இல்லையே. சரி, இருக்க வரைக்கும் லாபம் தான். இங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிடு.
அடப்பாவி, சைக்கிள் மேலடா நின்றுட்டு வச்சிட்டு இருக்க, விழுந்துடாதடா, உங்கள் அம்மா அவ்வளோதான் பிச்சிருவாங்க.
அதெல்லாம் நான் விழ மாட்டேன், என் சைக்கிள் என்னை எப்பயுமே கீழே தள்ளி விடாதுடா.
ஐயோ இவன் அலப்பறை தாங்க முடியலையே. டேய் இங்கே பாரு, சீரியல் பல்ப் வந்திருக்கு, இது என்ன பண்ணுறது?
அந்த சீரியல்லாம் அப்படியே வீடு சைட்லலாம் நல்லா டெக்கரேட் பண்ணி விடு. வா, அழகாக இருக்குது இல்லை? இன்றைக்கி என் வீடு மாதிரி யார் வீடும் அழகாக இருக்கக்கூடாது. மெயினானது இன்னும் காணுமே, உள்ளே இது கிடக்கா?
டேய் இரு இரு, நானும் ஒரு கை பிடிக்கிறேன், கீழே போட்டுறாத.
புடி புடி, சீக்கிரம் புடி. அப்படியே இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடு. டே வா, உண்மையிலுமே எங்கள் வீடு சூப்பராக இருக்குல்ல?
ஆமாண்டா ஆமாண்டா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீ கூட ஏதாவது சும்மா விளையாட்டுக்கு அது எதுன்னு பண்ணுவியோன்னு நினச்சேன், நான் இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்குமே.
ஆ என்னது இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க? ஆமாம் இல்லை, சூப்பராக இருக்குல்ல? உங்கள் வீட்டை விட அழகாக இருக்குது பாரு. ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது. சரி சரி, நாங்கள்லாம் சர்ச்சுக்கு போகிறோம், நீயும் வரியான்னு கேட்க தான் வந்தேன். என்னது சர்ச்சுக்கா? டே டே போவோண்டா நாமளும்.
டேய் உங்கள் அம்மா கிட்ட கேட்கணும்டா, உங்கள் அம்மா அப்புறம் திட்டுவாங்க சொல்லாமல் போனா.
சரிடா சரிடா, நீ வீட்டுக்கு போ, நான் எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். சரிடா, சீக்கிரம் வந்து சேருங்க.
அடப்பாவி, ஏண்டா டி கவினு, உன் வேலை தானே இதெல்லாம்?
அம்மா நான் தான்மா. அழகாக இருக்குல்ல வீடு?
வீடு என்னமா அழகாக தான் இருக்குது. ஆனால் என்ன கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறியா?
ஆமாம்மா, எல்லாருமே கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் பண்ணலைன்னா எப்படி? அதனால தான் செலிப்ரேட் பண்ணேன், நானும் டெக்கரேட் பண்ணேன்.
சரி சரி, ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்? அப்புறம் அதுக்கு உட்காந்துட்டு ஓன்னு அழுவேன். சரி போய் என்ஜாய் பண்ணு போ.
அம்மா அம்மா அப்படியே தாமஸ் சர்ச்சுக்கு போகிறானா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம் கூடயே.
சரி சரி, வேணாம் சொன்னால் கேட்கவா போகிறேன், பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகேம்மா. டேய் அம்மா மனசு மரத்துக்குள்ளே இங்கேருந்து ஓட்டிடுவோம். ஓடு ஓடு.
நல்லா தான் டெக்கரேட் பண்ணியிருக்கான். இப்போதான் வீடு பார்க்கவே அழகாக இருக்கு போ. அட என்ன சாவி அக்கா, கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறீங்க போல. Merry Christmas. அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் கிறிஸ்டின்ல தானே? நான் கிறிஸ்டின் இல்லாமா, என் பையன் ஆசைப்பட்டானேன்னு செலிப்ரேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் நம்மளும் இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணக்கூடாதா? நம்மளும் எல்லா பண்டிகையும் செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா எல்லா மதமும் நமக்கு சம்மதம் தான். ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படிதான். சரி சரி, எப்படியோ ஒன்று ஹாப்பியாக எல்லாரும் இருந்தால் சரி. சரிக்கா, நான் ஒரு வேலையை அந்த பக்கம் வந்தேன். அப்புறம் பார்த்தா உங்கள் வீடு ஜெகதோதியம் மின்னுது, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி பிள்ளை, போயிட்டு வா. ஏது இந்த பையனுக்கு இவ்வளோ காசு எங்கிட்டயும் வாங்க? ஒருவேளை நம்ம கொடுத்த காசு இவ்வளோ சேர்த்து வச்சிருப்பான். வந்து வெட்டி கேட்போம்.
வாவ், சர்ச் இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
நிறைய கிஃப்ட் எல்லாம் வச்சுருக்காங்க போல. கிஃப்ட் தருவாங்க, வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவோம்.
ஆஹா, நிறைய கிஃப்ட்டும் வேறு இருக்கே. நல்ல வேளை வந்தது, கிஃப்டாவது வாங்கிட்டு போவோம்.
எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ் மக்களே. எல்லாரும் ப்ரே பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கும் கிஃப்ட் இருக்கு, வாங்கிட்டு போங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர், எல்லாரும் ப்ரே பண்ணிவிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு தான் போவோம் வீட்டுக்கு.
ஹஹஹஹா, சமத்து பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும். கிஃப்ட் வாங்கிட்டு தான் எல்லாரும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணணும். அப்போ தான் கிறிஸ்மஸ் கம்ப்ளீட் ஆகும். எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ் சொல்லிடுங்க.
Happy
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 Christmas
Christmas.
Christmas மக்களே.
எல்லாருக்கும்.
சரி சரி, டைம் ஆச்சு, கிஃப்ட் கொடுக்குற நேரம் வந்தாச்சு.
ஏ ஜாலி ஜாலி.